திருத்துவம் என்ன கூறுகிறது என்று அவர்களுக்கும் தெரியாது. அதற்கு மேஜரான காரணம் என்றால், இந்த மேஜரான சபைகள் ஆர்சி சிஎஸ்ஐ இவனை வந்து அப்படி மைண்டுக்குள்ளே விதைச்சி வச்சுட்டான். ஒருத்தன் வேதத்துல இல்லாத ஒரு வார்த்தையை விதைச்சி வச்சுட்டான். நீங்கள் தான் எப்பவுமே கடவுளை பார்க்க மாட்டீங்களே, எப்பவும் மனுஷனை தானே பார்ப்பீங்க, மனுஷன் கொடுக்குற டாக்டரினை தானே நீங்கள் பார்ப்பீங்க. அது அது நிமித்தம் திருத்துவம் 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 தான் கரெக்ட். அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, இவர் சொல்லிட்டார், அவர் சொல்லிட்டார், எல்லாருமே சொல்கிறாங்க, அதனால திருத்துவம் தான் கரெக்டுன்னு நீங்கள் மைண்டுக்குள்ளாக வைத்து விட்டீர்கள். ஆனால் இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம், திருத்துவம் என்ன கூறுகிறது, வேதம் என்ன கூறுகிறது என்பதை நாம் பார்ப்போம். அதாவது திருத்துவம் வந்து என்ன கூறுகிறது என்றால், மேலே ஒரு கடவுள் உட்கார்ந்துருக்காரு, அவர் மேலே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னொருத்தர், அவருக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லாத இன்னொருத்தர் வந்து இறங்கி வந்து நமக்காக மரிச்சிருக்கிறார். ஆனால் அவரும் கடவுள் தான், இவரும் கடவுள். மேலே இருந்து இவர் படுற கஷ்டத்தை இந்த மேலே இன்னொரு கடவுள் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார் என்று போதிப்பது தான் வந்து திருத்துவம். இது தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். அப்படின்னா கீழே படுற கஷ்டம் வந்து மேலே படுறவருக்கு வந்து இல்லை, ஆனால் அவர் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்றது தான் வந்து திருத்துவம். ஆனால் வேதம் வந்து என்ன கூறுகிறது என்றால், ஒரே தேவன் நமக்கு உண்டு, அந்த ஒரே தேவன் தான் நமக்காக இறங்கி வந்து மாம்சத்தில் மகா பாடுபட்டு கஷ்டப்பட்டு சிலுவையில் ரத்தம் உங்களுக்காக சிந்திருக்கிறார். அதற்குரிய மகிமைக்குரிய நேம் தான் வந்து த லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட், கர்த்தர் என்று வந்து வேதம் வந்து கூறுகின்றது. இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ திருத்துவத்துக்குடைய போதனைக்கும் வேதத்தினுடைய போதனைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஏனென்றால் அதைத்தான் நாங்கள் வந்து கூறிக்கொண்டிருக்கிறோம். திருத்துவம் வந்து ஒரு பெரிய பிளாஸ்பமி. ஏனென்றால் மேலே ஒருத்தர் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவர் நமக்காக மறிக்க மறிக்கல அப்படின்னு சொல்லுவது எவ்வளவு பெரிதான தேவ தூஷணம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த ஒரே தேவன் நமக்காக இறங்கி வந்து மரிச்சிருக்கிறார். ஆமென். இவன் நிறைய வீடியோஸ் வந்து என்னுடைய திருத்துவத்தை குறித்து பார்த்துட்டு வரீங்க. பார்க்காதவர்கள் என்னுடைய பழைய வீடியோஸ் எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். அதை பார்த்துவிட்டு இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரிய வரும். இப்பொழுது கமெண்ட் செக்ஷனில் ஒரு அம்மா வந்து எனக்கு வந்து ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தார்கள். அது என்ன கேள்வி என்றால், லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. எல்லாருக்கும் வேத வசனம் இருந்தால் தயவு கூர்ந்து கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார் என்று அந்த அம்மா கேள்வி கேட்கிறார். இப்போ இங்க இயேசு யாரை நோக்கி ஜெபிக்கிறார், இதற்கு நீங்கள் பதில் கொடுக்க வேண்டும் என்று அந்த அம்மா வந்து என்னோட கமெண்ட் செக்ஷன் வந்து கேட்டார்கள். இப்ப அந்த அம்மாவுக்கு நான் என்ன பதில் கொடுத்தேன் என்றால், இங்கே வந்து இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபிக்கிறது மாதிரியாக இருக்கும். ஆனால் இங்க நடக்கிற சம்பவம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து அவர் போனதுக்கு அப்புறம் நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவாகிய பிதாவினிடத்தில் ஜெபிக்க வேண்டும் என்பதை நமக்கு இங்க கற்றுக் கொடுக்கிறார்.
அது தெளிவா புரிஞ்சுக்கிடணும். அவர் கற்றுக் கொடுக்கறதுனால உடனே இதை நான் என்னுடைய கமெண்ட்ல சொன்ன உடனே அந்த அம்மா திரும்பவும் கேட்காங்க. என்ன கேட்கறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து ஜெபித்தாரா இல்லையா சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து ஜெபித்தாரா இல்லையா சொல்லுங்க அப்படின்ட்டு இந்த அம்மையார் கேட்க. அப்படின்னா இந்த அம்மையார் என்ன கேட்கிறார்களா, இயேசு கிறிஸ்துக்கு ஒரு ஜெபம் தேவை அவங்க வந்து நினைச்சு கொண்டு இருக்கிறார்கள். அப்படின்னா அப்படி இப்படிப்பட்ட தவறாக ஆழமான சத்தியம் தெரியாத நிமித்தம் என் ஜனம், தேவனுடைய ஜனம் அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது என்று மிகுந்த பாரத்துடன் தான் இந்த வீடியோவை வந்து நான் பதிவிடுகிறேன். ம் அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து அப்படின்னா இப்படி இங்கே அவர் ஜெபித்து இந்த பாத்திரம் நீங்கி போகட்டும், நான் சிலுவைக்கு போகக்கூடாது அது அதுக்காக போய் ஜெபிக்க போனாரா அவரு? ம் அவர் அதற்காக ஜெபிக்க போகலங்க. அவருக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. அவர் தான் முதல்ல சொல்லிட்டாரு, நான் சிலுவை மரணத்தில் போய் மரிச்சு நான் மூன்றாம் நாள் உயிர் தெழுவேன் அவர் தான் சொல்லியிருக்கிறாரு. எல்லா ஆகமங்களும் சொல்லி கொண்டிருக்கிறது. அதை நம்ம வர்ற ஒவ்வொரு இதுலையும் பார்ப்போம். அப்படி என்றால் இயேசு இந்த அம்மா கேட்காங்க, அவன் ஜெபித்தாரா இல்லையா அப்படின்னு இந்த பாத்திரம் வேண்டாம் சிலுவைக்கு போக வேண்டாம்னு போய் ஜெபித்தாருன்னு இந்த அம்மா வந்து கூறிக்கொண்டிருக்கிறது. அவருக்கு தான் தெரியுமா அவர் சிலுவையில போய் மரிச்சிருவாருன்னு. அப்படின்னா அவர் எதுக்காக திட்டமும் தெரியுமாக ஜெபிக்கிறார் என்றால் நமக்கு அதை அங்கே கற்றுக் கொடுக்கிறார். எல்லா வகையிலும் இயேசு கிறிஸ்து பிதாவோடு அந்த இன்டர்லிங்க் பண்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்து அவர் போனதற்கு அப்புறம் நாம் அவருடைய பிள்ளைகள் குமாரராகிய நாம் இயேசு கிறிஸ்துவாகிய பிதாவோடு எவ்வளவு ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்றால், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி இல்லை உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே என்னுடைய சித்தம் கிடையாது ஆண்டவரே, எல்லாமே உம்முடைய சித்தத்தின்படியே அந்த உலகத்துல நடக்கட்டும் சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை தான் இயேசு கிறிஸ்து அங்கே கற்றுக் கொடுக்கிறார். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். ஆனால் இப்ப தந்திர நாய்கள், உம் ஓநாய்கள் இப்ப பார்த்து இந்த உருட்டி கொண்டிருந்த திருத்துவ விக்கிரக பன்றி கூட்டங்கள் வந்து என்ன என்ன கூறி கொண்டிருக்கிறது என்றால், நீ செழிப்புள்ளவனா வாழ்ந்துருவ, நீ செழிப்பா வாழ்ந்துருவ, உனக்கு ஒரு கார் வேணுமா, உனக்கு ரெண்டு கார் கேளு, உனக்கு ஜெட் பிளேனை கேளு, நீ ஜெட் பிளேன்ல நீயே சொந்தமாக வாங்கி கொண்டு பறப்பாய், இயேசு கிறிஸ்து நீ அதுக்காக ஐஸ்வர்யத்துக்காக ஜெபம் பண்ணு என்று இவர்கள் வந்து ஏன் கூறுகிறார்கள் என்றால், இவர்களுக்கு சத்தியமே என்னன்னு தெரியாது. ஏன்னா அங்க இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்றால், என்னோட இந்த உலகத்துல என்னுடைய சித்தத்தின்படி அல்ல ஆண்டவரே, எல்லாமே உம்முடைய சித்தத்தின்படி நடக்கட்டும்னு தான் ஒரு அவருடைய பிள்ளை வந்து ஜெபிக்கணும் என்பதை இங்க கற்றுக் கொடுக்கிறார். இதுதான் வந்து சத்தியம். இப்படி உங்களுக்கு பிதாவே யாருன்னு தெரியாம நீங்க அவருடைய பிள்ளைகளே ஆகாம ஒவ்வொருத்தரும் ஊழியத்துக்குள்ள வர்றது நிமித்தமாக அப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் பெருகி கொண்டிருப்பதனால்தான் உங்களுக்கு சத்தியம் என்னவென்று தெரியாமல் போயிற்று. ஜாக்கிரதை விசுவாசிகளே. ஆக இயேசு கிறிஸ்து எங்கெங்கெல்லாம் பிதாவோடு கம்யூனிகேட் பண்றாரோ அங்க எல்லா இடங்களிலும் நமக்கு அவர் வந்து கற்றுக் கொடுக்கிறார். நாம் எப்படி பிதாவோடு அந்த ஒரே தேவனோடு உறவு கொள்ள வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆமென். ஏனென்றால் நமக்கு வேதம் வந்து திட்டமும் தெளிவாக தெரிகிறது. அதாவது they are underestimating Jesus Christ. Who is Jesus Christ? They are underestimating. They will receive the consequences. So please repent.
உனக்கு அறிவில்லை, அது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க கடவுளுடைய கோபாக்கினை வாங்கி விடாதீர்கள். Don't underestimate Jesus Christ. அவர் யாருங்க? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அடிமையின் ரூபம் எடுத்து உங்களுக்காக வந்து மரிச்சிருக்கிறார். வேதத்துல வச்சு விளையாடாதீங்க தயவு கூர்ந்து. யாராக இருந்தாலும் சரி, முதல்ல சத்தியத்தை அறிஞ்சுக்கோ. சத்தியம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? முதல்ல இதுதான் சத்தியம். இதே உனக்கு தெரியல, நீ சத்தியத்துக்குள்ளே இன்னும் வரல. ஆகையால் தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். அவருக்கு எல்லாமே தெரியுங்க. அப்புறம் எதுக்கு போய் அவர் போய் ஜெபிக்கணும்? அவர் ஜெபி ஜெபித்து அவர் ஜெபித்து எல்லாத்தையும் மாற்ற போறாரா? அவருக்கு தான் தெரியுமா அவர் சிலுவையிலுக்கு போக போறாருங்க. அதுக்கு நம்ம வேத வசனத்தை பார்ப்போம். தேவன் வந்து சகலத்தையும் முன்னறிந்த தேவன். தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். அதை ஒவ்வொரு வசனத்தையும் நம்ம வாசிப்போம். எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு ஒன்பது, அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். இங்க என்ன சொல்லுது? ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படி நம்மை ரட்சித்தார். முதல்ல இருந்தே அவர் அவருடைய தீர்மானத்தின்படி அவர் ரட்சிச்சிருக்கார். சகலத்தையும் அவர் அறிந்த தேவன். சரி, இப்ப அடுத்த வசனத்தை பாருங்க. இங்க பாருங்க, மத்தேயு பத்து முப்பது. ஆனால் உங்கள் தலையில் உள்ள முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டுள்ளன. அப்படின்னா இயேசு கிறிஸ்து அவருக்கு உங்க முடியில எத்தனை முடி இருக்குன்னு கூட அவருக்கு தெரியுங்க. இந்த உலகத்தின் முடிவு வரைக்கும் எல் சகலமும் அறிஞ்ச தேவன், அவர் முன் அறிஞ்ச தேவன், காலத்துக்கு முன்பதாக உங்களை முன் அறிஞ்ச தேவன். அதுக்கு அடுத்த வசனத்தை பார்ப்போம். எபேசியர் ஒன்று நாலு எடுத்துக்கொள்ளுங்கள். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. என்னங்க கூறப்பட்டிருக்குது? உலக தோற்றத்திற்கு முன்னே அவர் நம்ம தெரிஞ்சு கொண்டுட்டாருங்க. புரியுதா? அப்படின்னா உலக தோற்றத்துக்கு முன்னே அவர் எல்லாமே அவருக்கு தெரியும். அப்படி தான் வேத வசனம் நமக்கு திட்டமும் தெளிவாக தெரிகிறது. நான் ஒரு சாட்டன் வசனங்களை நான் எடுத்து காமிச்சிருக்கேன். ஆனால் இதுக்கு நிறைய வசனங்கள் வந்து இருக்கிறது. அவர் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை முன் குறித்தும் இருக்கிறார். எவர்களை முன் குறித்தாரோ அவர்கள் நீதிமான்களை ஆக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களை ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அப்படின்னா எவர்களை முன் அறிந்தாரோ அப்படின்னா அவர் காலத்துக்கு முன்பதாகவே எல்லாத்தையும் அறிந்து விட்டார். அவருக்கு எல்லாமே தெரியும். அதான் வேத வசனம் வந்து கூறுகிறது. எல்லாமே அவருக்கு தெரியும் போது அவர் எதற்காக போய் ஜெபிக்க போகிறார்? பாத்திரம் நீங்கிட்டு சொல்றதுக்காக ஜெபிக்க போகிறார்? கிடையாதுங்க. அவர் எல்லாவற்றையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் எப்படி பிதாவோடு ஐக்கிய இயேசு கிறிஸ்துவாகிய பிதாவோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும் வேத சத்தியம் என்னவென்று. அப்புறம் நீங்க அவருடைய குமாரனாக ஆக வேண்டும். குமாரனாக ஆகி நீங்க அவரோடு ஜெபிக்க, அவர் எப்படி எப்படி பிதாவோடு ஜெபித்தாரோ அதெல்லாம் நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். இதுதான் சத்தியம். இந்த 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 கோணத்தில் வேதத்தை படிங்க, எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு வீடியோ போடும்போது ஒருத்தர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்பார், எப்படி என்றால், கடவுள் தான் எல்லாவற்றையும் முன்னறிஞ்சார்ல, பிறகு எதுக்காக வந்து மனுஷனை இவ்வளோ பெரிதான பாடுகளுக்கு நேராக, அவருக்கு தான் எல்லாமே தெரியுமே, பிறகு எதுக்கு இந்த உலகத்தை உண்டு பண்ணினார், ஏன் இது பண்ணார், எல்லாவற்றையும் அவர் முன்னறிஞ்சு விட்டு பிறகு வந்து அவரே சொல்லுகிறார் நான் மனஸ்தாபப்படுகிறேன்னு ஏன் சொல்றாரு? இப்படியெல்லாம் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதற்கு அந்த வீடியோவில் கே பேசின அந்த சகோதரருக்கு வந்து பதில் கூற முடியவில்லை. அவருக்கு ஏன் கூற முடியவில்லை என்றால் அவருக்கு இன்னும் ஆழமான சத்தியம் வந்து தெரியவில்லை. அதுதான் வந்து காரணம். எல்லாரும் எல்லாவற்றையும் அவர் முன்னறிந்தார். முன்னறிந்தும் ஏன் உலகத்தை அவர் படைத்தின்னும் உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் எதற்காக என்றால் நீங்கள் அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். அவர் நல்லவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். அவருடைய குமாரரும் குமாரத்திகளுமாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக தான் இருக்கிறார். நீங்கள் அவரோடு பிதாவோடு உறவு இந்த உலகத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இன்னும் உலகம் சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இப்ப அடுத்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மார்க்கு பதிமூணு முப்பத்தி ரெண்டு வேத வசனம் இருந்தால் நீ கையில் எடுத்துக்கிடுங்க. அந்த நாளை பிதாவை தவிர ஒருவனும் அறியான், குமாரனும் அறியான். இவங்க இந்த குமாரன் வர்ற இடத்துல இவங்க இயேசு கிறிஸ்துவை போட்டு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அது வந்து தவறு. அந்த அந்த இடத்துல குமாரன்கிறது அது இயேசு கிறிஸ்து வந்து மீன் பண்ணலை. ம் ஏனென்றால் அப்படி அந்த வசனத்தை வச்சுக்கிட்டு இவங்க இயேசு கிறிஸ்துக்கே ஒன்றும் தெரியாதுன்னு பேசி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் அப்படிதான் பேசுவாங்க. நீங்க அப்படிதான் பேசுறீங்களாங்கிறத எனக்கு வீடியோல ரிப்ளை பண்ணுங்க. வீடியோ எனக்கு போட்டு ரிப்ளை பண்ணுங்க. திருத்துவக்காரர்களே, நீ யாரா இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்காக்காரராக இருந்தாலும் சரி, திருப்பூர் சாலமானாக இருந்தாலும் சரி, ம் அந்த இந்த வசனத்தை எடுத்து வைத்திருக்கு. இயேசு கிறிஸ்துக்கு தெரியாது, பிதாவுக்கு தான் எல்லாம் தெரியும்.
குமாரனும் அந்தப்படியே செய்கிறார். ஒருவர் பிதாவினுடைய கிரியைகளை செய்யணும்னா, பிதா செய்யற மாதிரியே செய்யணும்னா, அது என்ன சாதாரணமான வேலையா?
இயேசு கிறிஸ்துக்கெல்லாம் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும். போதகனோட வேலை வந்து அதான். இப்போ இந்த சத்தியத்தை மறைக்கிறதுனால தான் இவன் வந்து இயேசு கிறிஸ்துக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இயேசு கிறிஸ்துலாம் தூக்கி கீழே வச்சுட்டு இப்போ இவன் இவன் நான் தான் உன் போதகன், நான் தான் உன் போதகன்னு சொல்றதுனால தான் இந்த எல்லாம் கீழே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான், போட்டு தடவிக்கிட்டு இருக்கான். இதான் காரணம், வேற ஒன்றுமே காரணம் கிடையாது. ஏன்னா இவனுக்கு இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, இயேசு கிறிஸ்துக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஒவ்வொருத்தனா போதகனா வந்து அசுத்தத்துக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறான். ஆகல் திட்டமும் தெரியுமா புரிஞ்சு கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துக்கு எல்லாமே தெரியுங்க. அந்த இடத்துல வர்ற குமாரங்கிறது இயேசு கிறிஸ்துவ மீன் பண்ணலை. இன்னும் ஆழமான சத்தியத்தை இன்னும் வர்ற ஒவ்வொரு வீடியோக்குள்ளையும் நான் கூறப்போகிறேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் நான் கூறிவிட்டால் உங்களால் தாங்க முடியாது. ஆனால் மெது மெதுவாக நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொண்டு, வேத சத்தியத்தை புரிஞ்சு கொண்டு, இப்படிப்பட்ட இந்த பாஸ்டர்களுக்கும் கள்ள ஓநாய்களுக்கும் திருட்டு ஓநாய்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கே ஒன்றும் தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும்ங்கிறத காமிச்சு கொண்டிருக்க அந்த நாய் கூட்டங்களுக்கு தப்பிச்சு கொண்டு சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நீங்கள் மனப்பூர்வமாய் பாவம் செய்வீர்கள் என்றால் அப்படின்னு எபிரேயர் ஆக்கியவன் வந்து நம்மளை எச்சரிப்பார். அப்படின்னா சத்தியம் என்னவென்றால் இதுதான் வந்து சத்தியம். இயேசு கிறிஸ்துவை உங்கள் உங்கள் ஃபாதராக அக்செப்ட் பண்ணி நீங்கள் அவருடைய குமாரரும் குமாரத்திகளுமாக இருந்து சகல வித உன்னத ஆசீர்வாதங்களும் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.